வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ இது என்ன என்ன மாதிரி உங்களுக்கு இதில் அதிக லாபங்கள் பலன்கள் கிடைக்குதா?
ஓ, சும்மா புளியெல்லாம் கொண்டு காய்க்குள்ள விற்கிறான். இங்கே காய்க்குள்ள.
இப்போ என்ன?
இந்த அடிக்கு பழக்குள்ள.
இங்கே பழக்குல.
ஓ.
கறிவாழையம் வச்சிருக்கீங்க, வாழை பழம் வச்சிருக்கீங்க.
ஓ.
என்னென்ன வாழை? இந்த வாழை இது கரை வந்து கரை வாழைக்குள்ள இது வந்து முத்திட்டு தான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க ஒரு அழகாக தான் இருக்கு. எல்லாம் ஐயா சுற்றி சுற்றி எங்களுக்காண்டி சுற்றி சுற்றி காட்டி கொண்டு போற பார்த்தீங்கன்னா
இதுகள் வந்து முட்டி இதுகள் வந்து கே வாழை. இந்த ஆலையெல்லாம் ஒரு பக்கம் கே, ஒரு பக்கம் இது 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 கதலி.
காதலியா?
ஓ, கதலி.
Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது அந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வரணி குடமியெல்லாம் நிற்கிறேன். அதான் வந்து ஒரு ஐயாண்ட அழகிய வீட்டு தோட்டத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம். ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைய நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இன்றைய வந்து வரணிலாம் நிற்கிறோம். என்னத்துக்காண்டி சொன்னேன், ஏற்கனவே வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆரம்பம், அதாவது வந்து சின்ன கண்டா இருக்கு, வாழை வந்து சின்ன குட்டியாக இருக்க வந்து பார்த்துருப்பீங்க. இதை வந்து பாருங்க, சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு ஐயாண்ட வீட்டு தோட்டம், அதாவது வந்து வரணியில் அழகிய வீட்டு தோட்டம் வந்து நான் வந்து இதுக்கு முதல்ல வந்து இந்த காணொலியில் நான் வந்து போட்டிருப்பேன். அந்த அது இந்த இப்போ தற்போதைய நிலையை தான் நான் வந்து இப்போ காட்டுறக்காண்டி வந்திருக்கிறேன். இப்போ இவர் வந்து பெரிய லெவலில் செய்து பார்த்தீங்கன்னா தெரியும், வாழையெல்லாம் வந்து குழியெல்லாம் போட்டு பெருசாக பெரிய இதாக வந்து வளர்ந்துட்டு இதை வந்து இன்னும் வந்து பெருசாக வந்து செய்யறதுக்கு ஐயா வந்து பிளான் பண்ணி கொண்டிருக்கார். இப்போ இவர் தான் அந்த ஐயா, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. வாங்க தொடர்ந்து இவரோட காய்ப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ இது என்ன என்ன மாதிரி உங்களுக்கு இதில் அதிக லாபங்கள் பலன்கள் கிடைக்குதா?
ஓ, சும்மா புளியெல்லாம் கொண்டு காய்க்குள்ள விற்கிறான். இங்கே காய்க்குள்ள.
இப்போ என்ன?
இந்த அடிக்கு பழக்குள்ள.
இங்கே பழக்குல.
ஓ.
கறிவாழையம் வச்சிருக்கீங்க, வாழை பழம் வச்சிருக்கீங்க.
ஓ.
என்னென்ன வாழை நிற்கிது இங்கே?
இப்போ கறி வாழை தான் இப்போ வெட்டி வெட்டி விற்று கொண்டிருக்கிறேன். பழம் வாழைக்கு கொஞ்சம் காலம் கிடக்கு.
கொஞ்சம் காலம் கிடக்கு.
பழக்கம்.
வாழைக்கு கொஞ்சம் காலம் கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கரை வாழைக்கு வந்து இப்போ வந்து கரை வாழை தானம் வந்து ஐயா வந்து வெட்டி கொடுத்துட்டு இருக்கிறாராம். மற்ற வாழையெல்லாம் வந்து கொஞ்சம் காலம் கிடக்குதான். பாருங்க மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பாருங்க வாழைக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கதலியா?
ம்.
கதலிக்குள்ள. அதே மாதிரி இஞ்சால எல்லாம் நிறைய இடத்த வந்து இதால வேறட்டாம் ஐயா.
இங்கே வேறு இப்படி வரும்.
தொடர்ந்து வாங்க, கொஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஐயா வந்து எங்களை கூட்டிக்கொண்டு போற சுத்தி காட்டுறதுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதுகளெல்லாம் இப்போ வருகுது.
இங்க பாருங்க, இதுல ஒரு பெரிய கதலி குழி வந்து போட்டுருக்குது, பாத்தீங்கன்னா தெரியும் கதலி வாழை. இதெல்லாம் வந்து இப்ப ஒரு பார்ட் டைம் வேலை மாதிரி என்ன?
அங்கே அதில் இருக்குது. இதில் பார்த்துட்டோம், அது இதில்.
எது?
இது இதில்
இங்க பாருங்க ஐயா வந்து காட்டுற அது வந்து இரத வாழைக்குள்ளையா? அங்க பாத்தீங்கன்னா தெரியும், அது வந்து இரத வாழைக்குள்ள.
இது கதலி. இது இப்போ பொத்தி வருகுது பார்த்துட்டா.
ஆமாம் ஆமாம். பாத்தீங்கன்னு சொன்னா இஞ்சாலயம் வந்து இஞ்சாலயம் பாருங்க, இது வந்து என்ன இரதையோ?
இது வந்து இதர.
இது
அது கதலி.
இது கதலி.
இது கதலி.
இது கதலி. எல்லா வாழையுமே வந்து ஒரே நேரத்துல வச்சபடியா குலை போட்டுட்டேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா வாழை.
இதுதான் வந்து தம்பி இந்த நேருக்கு இஞ்சால தான் கே. இதுதான் காய்க்குடை கழிவாழை.
இது கேவாழை, கறிவாழை. இங்கே பாருங்க, இது வந்து கறிவாழை. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கறிவாழை குலை. அதே சமயம் இஞ்சால எல்லாம் ஃபுல்லாக வந்து பழ வாழை குலை.
இந்த வார் இந்த வார் இது வந்து முத்து.
இது கறிவாழை. இது இந்த லைனுக்கு ஃபுல்லாக கறிவாழையா
இதுகள் வந்து கறிவாழை.
ஐயா வந்து சொல்லி கொண்டு வர்றார். இது வந்து கறிவாழை. அதே சமயம் ஐயா வந்து ஊடு பயிராக வந்து பைத்தங்குடியும் வந்து வச்சிருக்கிறார். இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும், இது பைத்தங்குடி பாருங்க.
இது வந்து சும்மா வீட்டுக்கு பைத்தங்கொடி.
இது எத்தனை நாள் ஐயா வச்சு?
இது வச்சு இப்போ ஒரு 2-3 மாதம் ஆச்சு.
2-3 மாதம் ஆச்சு.
ஓ இது ஓ எடுக்கிட்டாச்சு.
என்ன மாதிரி காயல் ஆய வலிக்கிட்டீங்களா? இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பைத்தங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து இப்போ எத்தனை கிலோ இதுக்கு வந்து ஆஞ்சிருப்பீங்க இந்த பைத்தங்குடிக்கு?
இதுக்கு வந்து 20-25 கிலோ கிட்ட ஆச்சாச்சு.
20-25. ஐயா வந்து இதுக்கு வந்து 20-25 கிலோ கிட்ட பைத்தங்காய் வந்து ஆஞ்சிட்டாராம். அதே சமயம் வேற என்ன பயிர் ஐயா ஊடு பயிரா வச்சிருக்கீங்க?
இந்த தென்னம்பிள்ளை நிற்கிது, வேற மா நிற்கிது, மாங்கண்டுகள்.
வெறும் தென்னம்புள்ள. வேற உங்களுக்கு என்ன திடீரென்று இப்படி ஒரு பிளான் ஒன்று வந்தது?
இதை செய்து பார்ப்போம்ண்டு. நீங்கள் என்ன இதை செய்வோம், கடைசி ஆசை காலத்தில் இதை செய்வோம்ண்டு.
கடைசி காலத்துல இதை செய்வோம்னு உங்களுக்கு ஒரு ஆசை, திடீரென்று ஒரு ஆசை.
ஆ ஆசை ஆசை.
அப்போ ஃபுல்லாக வந்து இப்படி ஒரு பிளானை பண்ணி வச்சு விட்டீங்க.
ஆ
அப்போ நீங்கள் வந்து தோட்டம் வேற என்ன இப்போ தோட்டம் இந்த இனி ஒன்றும் வைக்கலையோ?
என்ன ஆந்திரிக்கு வச்சா அங்கே நிற்கிது பைத்தங்குடி.
அந்த உங்க மற்ற
ஓ இனி வாழையை கொத்த வேணும், கொத்தி இப்போ கிளஞ்சி விட்டு கிடக்கு எல்லாம் குட்டிகள்.
அங்காலையும் வச்சுட்டீங்க. குட்டியெல்லாம் களைஞ்சி விட்டுக்கிறேன்.
ஓ கிளஞ்சி விட்டு.
இப்போ ஒரு வாழையில ஒரு குட்டி தான் நிற்கணும்னு மாதிரி சொல்லணும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓ ஓ ஒரு குட்டி தான் நிற்கணும். இப்போ நாங்கள் ரெண்டு குட்டி விட்டுக்கலாம். ஒன்று பட்டினால் ஒன்று அது இந்த குட்டி, நீங்கள் இது வர்ற குட்டி வர, அது அதை வெட்டா இது வரும்.
இப்போ வாங்க ஐயா கிட்ட போய் கேட்போம். இப்போ இஞ்சால இது என்ன வாங்கண்ட ஐயா?
இதோ இது அந்த கொமிஷன் சொல்லி அந்த பெரிய இனம்.
பெரிய இனம் கிலோ கணக்கு மாம்பழம்.
ஓ அந்த கிலோ கணக்கு. ஓ அதெல்லாம் எப்படி நீட்டுக்கு வச்சிருக்கு.
இந்த வாங்க நீட்டுக்கு வச்சிருக்கிறீங்க.
ஓ அவங்க அடங்க நிற்கிது.
இங்கே அங்காலே நிற்கிது.
ம்
இப்போ வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம்.
இங்கே வேறு இங்கே வேறு இது.
இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த வாழை இது கரை வந்து கரை வாழைக்குள்ள இது வந்து முத்திட்டு தான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க ஒரு அழகாக தான் இருக்கு. எல்லாம் ஐயா சுற்றி சுற்றி எங்களுக்காண்டி சுற்றி சுற்றி காட்டி கொண்டு போகிற பார்த்தீங்கன்னா இஞ்சல வாங்க. இது
இதுகள் வந்து முட்டி, இதுகள் வந்து கே வாழை. இந்த ஆலையெல்லாம் ஒரு பக்கம் கே, ஒரு பக்கம் இது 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 கதலி.
காதாலியா
ஓ கதலி இதால் ஒரு பக்கம், ஒரு பக்கம் கே.
ஒரு பக்கம்
ம் இதுகள் வந்து கே இந்த ஆள்.
எல்லா குலையுமே போட்டிருக்கேன் நான் கறிவாழை
ஓ கறிவாழை போட்டு கறிவாழையில் வரும்படி கூடாப்பு.
வரும்படி கூட
ஓ வருவாங்க கூடண்டு. இப்போ இதில் ஒரு 30 குறைய கிட்ட வட்டி கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
ஓ கிலோவோ கிலோவோ 70 ரூபாயா அடிக்கணும்.
என்ன விலை போகுது கிலோ எடுக்கணும் உங்கள்கிட்ட? ஓ 70 ரூபாய்க்கு எடுக்கணும் கிலோ, 70 ரூபாய்க்கு எடுக்கணும்.
ஓ ஓ இது தென்னம்.
அங்கே கொழம்புக்கு கொள்முதலோ?
ஓ இல்லை கொடிக்காம.
கொழம்பு கொள்முதலோ கொடியா.
ஓ இது வந்து தென்னம்புள்ள.
இங்கே மேலே நொங்கெல்லாம் இருக்குண்ணே
ஓ
பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, பனையில் வந்து நொங்கெல்லாம் இருக்குது பாருங்க. இப்போ வந்து இலங்கையில் வந்து நொங்கு சீசன் போய்கொண்டிருக்குது. அதை வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இது வந்து மிகவும் அதிகமாக காணப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, அங்கால் பக்கம் எல்லாம் இப்போ வந்து நொங்கு தான் கூடுதலாக. இது வந்து வரணி குடம்பியனில் தான் இப்போ இந்த நொங்கை பார்த்துருக்குறீங்க. இங்கே பாருங்க அப்படியே. இது வந்து கரைவாழைக்குள்ள மாங்கண்டெல்லாம் தென்னம்புள்ளையெல்லாம் நிற்கிது.
இது இதோ இதுகள் மாங்கண்டுகள், இது தென்னம்புள்ளிகள். ஓ இப்போ வாழை ஒரு காலம் மளிகைக்குள்ள தென்னம்பிள்ளை வந்துடும்.
வாழை காலியாக தென்னம்பிள்ளை வந்துடும்.
வந்துடும் தென்னம்பிள்ளை வேற மாவும் வந்துடும்.
மாவும் வந்துடும்.
அப்போ காணிக்கல பயிர் நிற்கிது.
பயிர் நிற்கிது.
ஓ, பயிரை நிற்கிற மாதிரி நாங்கள் தொழில் இது ஒன்று நிற்கலாம்.
ஏதோ ஒரு வழியில தொழில் செய்தா சரி.
ஆ
இப்போ இங்கால வேற எங்க ஐயா பைத்தங்குடி வச்சிருக்கிறீங்க?
இங்கே வச்சிருக்கு.
எங்கால
இங்கே வச்சுனா சார்ஜ் நீ கொத்தோணும்.
நீ கொத்தணும்.
ஆ
இது வந்து கத்தரி. இதுக்கு என்ன கூடு பயிர் கத்தரியும் வச்சிருக்கீங்க?
ஓ, கத்தரி வச்சிருக்க.
அஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கத்தரி. இங்க பாருங்க, கத்தரியும் வந்து ஐயா இது வந்து பட்ஜெத்து நாள்.
இது வச்சோ.
ஓ,
இப்போ ஒரு 15,000 கிண்டி பயலை போட்டு தண்ணி வாக்கையில.
இது ஹைபிரிட் என்னமோ?
ஓ, இல்லை வெள்ளை வெள்ளை கத்தி.
வெள்ளை கத்தரி, மட்டும் கத்தரியோ?
ஓ ஓ, இது கதலி.
கதலிக்குள்ள இஞ்சி பாருங்க, கதலிக்கு தடி உண்டி விட்டு கிடக்கு. இந்த அவ்வளோ மொத்தக்குள்ள பார்த்தீங்கன்னாலே தெரியும். அவ்வளோ மொத்தக்குள்ள சரியா பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, கத்தரி பைத்தையெல்லாம் வச்சுக்கார். அதே மாதிரி கத்தரி இன்னொரு இடத்தையும் வந்து பைத்தங்கொடி வந்து வச்சிருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாருங்க, இது வந்து எரி குத்தி தடி குத்துறது. ஓ ஓ ஓ
எடு போட்டு தண்ணி இறைச்சி தடி ஊற்றணுமே. இனி வந்து தடி ஊத்துற கட்டம் வந்துட்டேனே.
ஓ,
பாருங்க, பைத்தங்கொடியை பார்த்தீங்கன்னா தெரியும். வேறு நாங்கள் அந்த
இதுகள் எல்லாம் வந்து வள வாழை கூட.
பழவாழை இதான் கதலி.
ம். ஓ, இது மாதுளை நிற்கிது, கொய்யா நிற்கிது.
வேற என்ன மாதுளை ஒன்றும் இல்லையோ? மாதுளை அதுவும் வச்சிருக்கிறீங்க.
ஆ சரி.
இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நாங்கள் இது என்ன சின்னல்லையே காய்க்குது ஐயா, பிஞ்சு பிடிச்சிருக்குமா?
ஆ ஆ ஆ, இதான் இந்த வாங்கினவா.
இது என்னம்மா? என்னம்மா இது சின்னல்லையே பிஞ்சு பிடிச்சிருக்கு.
ஓ,
என்ன இது அந்த கிலோ கணக்கு மாங்கண்டது?
கிலோ கணக்குமாங்க.
இது சின்னல்லையே பிஞ்சு பிடிக்கும்னு சொன்ன வேலையா?
ஓ, சின்ன இல்லைன்னா அது என்னவோ எங்கெந்த இதாக்க இப்படி உதிரையும் பார்க்க நிற்கிது எல்லா இடமும்.
ஓமாம், ஒன்றா பிடிச்சிட்டு கொய்யா காய்ச்சிருக்கோம்.
ஆனால் எந்தமா பிடிச்சிருச்சு.
அப்படி ஆஞ்சிருக்கிறீங்க கொய்யா பழம்.
ஓம் ஓம். சரி, என்ன வாயத்து வாங்கையில இப்போ தான் இது காய்க்குது. இந்த வேறம் இப்போ தான் இது சும்மா என்ன அனுபவம் தெரியல இங்கே.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கொய்யா ஐயா, அந்த கொய்யா பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு ரெண்டு கொய்யா கிடக்கு. கொய்யா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து கொய்யா வந்து பிஞ்சு பிடிச்சிருக்கு.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா
இங்கே பாருங்க, இது வந்து பிடிச்சிருக்கேன் ஐயா.
ஆ,
எத்தனை இதில் எத்தனை பிஞ்சு பிடிச்சிருக்கு?
நாலு காய் இருக்குது இங்கே.
வெயிட் தாங்க கீழே விழுந்துட்டேனே.
ஆ,
ஏன்னா இது பழத்துட்டோ கேதானே?
இல்லை இல்லை இல்லை, <laughs> பிஞ்சு.
இது கிலோவுக்கு தான் எடுக்கிறவங்களே, சந்தையை கொடுக்குறாம கிலோவுக்கு.
ஆ ஆ ஆ ஓ, இதால் கொய்யா.
அதே சமயம் இஞ்சாலயம் பார்த்தீங்கன்னா தெரியும், இஞ்சால பிடிக்கலன்னு
ஆ, இஞ்சால பிடிக்கல. இப்போ தான் கண்டி காட்ட போகுது.
கண்ணி கட்ட போகுது.
ம்.
என்னண்டு இப்போ இதில் பிஞ்சு பிடிக்கிறத நீங்கள் கண்டறிகிறீங்க?
அது ஆ
இதில் பிடிச்சிருக்கேன் பிஞ்சு. இங்கே பாருங்க, இதில் வந்து கொய்யா பிஞ்சு எல்லாம் பிடிச்சிருக்கு.
ஆ
நிறைய இடத்த அப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. இதில் 3 பிஞ்சு 3 4 பிஞ்சுன்னு பிடிச்சிருக்கு.
ஆ,
இப்படித்தான் வந்து கொய்யா பிஞ்சு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு வீட்டு தோட்டம் தான், அழகிய வீட்டு தோட்டம் ஐயாண்ட.
இந்த மாவும் காய்ச்சிருக்குது.
இதில் இந்த மாங்காய் காய்ச்சிருக்கோம் ஐயா.
இது வந்து இதுவும் அதுகளோட வச்சதா இதுகளும் காய்ச்சிருக்கு
இதில் பூ பூத்து கிடாக்கண்ணே, காய்ச்சிட்டுதோ பிஞ்சு பிடிச்சிட்டோ.
காய்ச்சிருக்கு. ஓ
இதுவும் அந்த பெரிய மாங்காய்.
ஆ
இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து பிஞ்சு பிடிச்சிட்டு இந்த மாங்காயும் இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ, இதுதான்.
இதில் ஒரு பிஞ்சும் பிடிக்கல.
இதில் கொஞ்சம் பிடிக்கும்.
இது இப்போ புதுசாக நீங்கள் வாழை வச்ச நீங்களோ?
ஓ, இப்போ வச்சது இது ஒரு லைன்.
இது வச்ச எத்தனை நாள் இந்த வாழை
இது வச்ச ஒரு இப்போ ஒரு மாதத்துக்குள்ளான்னு வரும். அது எடுத்தான் அதுகள் குருத்து வைக்கிறதுகள் பார்க்குறீங்களோ?
குருத்து வைக்குதானே?
ஓ
இப்போ இளைய தலையெல்லாம் தட்டி தான் வைக்கணுமா?
ஓ
இலையெல்லாம் தட்டி வெறும் வாழை தான் வைக்கணும்.
வைக்கணும்.
குருத்தோட வச்சா சரியானே?
சரி.
இல்லை குருத்தும் தட்டி வைக்கலாமா?
ஓ, குருத்தும் தட்டி வைக்கலாம். குருத்தோட ஒரு குருத்தும் ஒரு லைன் போடும்.
ஒரு இலையும் வேணும் வச்சா நல்லா நல்லா மூச்சா வரும்.
ஓ ஓ
அதுக்காண்டி
மூச்சா வரும்.
பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஐயாண்ட அழகிய ஒரு வீட்டு தோட்டம். இஞ்சால பாருங்க, ஐயா எருவெல்லாம் பறிச்சு விட்டுருக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் வேற வந்து இப்படி செய்யணும்னு சொன்னால் நேரடியாக வந்து இவற்றை தோட்டத்தை வந்து நீங்கள் வந்து பார்வையிடலாம். பார்வையிட்டு இந்த ஐயாவோட ஆலோசனைகளை பெற்று நீங்களும் இது போன்ற தோட்டங்களை, அழகிய தோட்டங்களை வந்து அமைத்து கொள்ளலாம். வாழைத்தோட்டம், தென்னந்தோப்பு, அப்படி வந்து நிறைய, அதாவது வந்து மாதுளை வச்சிருக்கிறார், கொய்யா வச்சிருக்கிறார். இப்போ இது ஒரு 5 மாதத்துக்கு முன்னுக்கு வந்து நாங்கள் இந்த காணொலியை வந்து காட்டியிருப்போம். ஒரு 5 மாத இடைவெளிக்கு அந்த கேப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து கொய்யா காய்ச்சிருக்கு. அதே மாதிரி வாழையெல்லாம் வந்து குலை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நொங்கு சீசன். ஐயாண்ட காணிக்கையே இப்போ நிறைய பனை நிற்கிது.
இங்கே அந்த நொங்கை எடுமா, நொங்கை எடுத்து காட்டுமா.
அங்கே நொங்கு நிற்கிதானே
இங்கே வேறு.
பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இந்த பனையில் நொங்கு கூடக்கு. அதே சமயம் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பனையில நிறைய இடது நிறைய பனை ஐயாண்ட காணிக்கை வளவுக்கு நிற்கிது. இந்த வளவுக்குள்ள வந்து நிறைய இடத்த நொங்கு நிற்கிது, நொங்கு கிடக்குது பனையில் பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இப்போ வந்து நாங்கள் ஐயா அந்த தோட்டத்தில் நிற்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்போ இந்த ஐயாவோட வந்து நீங்களும் வந்து நேரடியாக கதைக்கணும்னு சொன்னால் வரணி குடம்பியனில் தான் இந்த ஐயாண்ட லொக்கேஷன் வந்து இருக்குது. இப்போ நீங்களும் வந்து வரணி குடம்பியனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் வந்து ஐயாவோட வந்து நேரடியாக வந்து தொடர்பு ஏற்படுத்தி வந்து இப்படி எப்படி அழகான தோட்டத்தை வந்து அமைக்கிறது, அதன் மூலமாக இப்படி வந்து நாங்கள் வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கும் போன்ற பல விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் ஐயாவோட வந்து நீங்கள் வந்து தொடர்பு ஏற்படுத்துறீங்கன்னா சரி. இப்போ ஐயா வந்து டெலிஃபோன் ஏதாவது வச்சுருக்கிறீங்களோ?
ஓ
உங்களோட தொலைபேசி இலக்கத்தை வந்து கூற முடியுமோ? உங்களோட தொலைபேசி இலக்கத்தை
இல்லை, இது நம்பரை சொல்ல முடியாது. எடுக்க.
உங்களுக்கு ஐயாவுக்கு வந்து டெலிஃபோன் நம்பர் வந்து பாடம் இல்லையா? அப்போ அதால் வந்து ஐயா வந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து அவர்கிட்ட டெலிஃபோன் நம்பரை இப்போ வந்து சொல்லுவாராம். வந்து நான் வந்து இதை அவர்கிட்ட டெலிஃபோன் நம்பரை வந்து வேண்டிட்டு உங்களுக்கு வந்து செக் பண்ணி விடுறேன் கீழே. அவரோட வந்து அந்த டெலிஃபோன் நம்பரில் வந்து நீங்கள் கால் பண்ணி காய்ச்சிங்கன்னு சொன்னால் ஐயா வந்து தொடர்பு ஏற்படுத்துனீங்கன்னா ஐயா வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலையும் வந்து சொல்லுவார். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.